இப்போ இஸ்லாமிய நாடுகள்லாம் அங்கே ஒரு தப்பு செஞ்சாங்கனாக்கா பயங்கரமாக தண்டனை கொடுக்குறாங்க. ஒரு ஒரு விபச்சாரம் ஈடுபட்டாக்கா உடனே பயங்கரமான மரண தண்டனை, சுட்டு கொல்லுறது, பொது இடத்துல வச்சு வெட்டி கொல் தலையை வெட்டுறது, அப்படியே ரொம்ப கொடூரமாக ஏன் அவங்க நடந்துக்கிறாங்க? அது மாதிரி பெண்களை அடிமைப்படுத்துவது, இதெல்லாம் வந்து அவங்க ஏன் அந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வாழுகிற பகுதி அப்படி இருக்குது. அந்த வாழுகிற பகுதி இருக்குல்ல, அதில் வந்து அது ஒரு பாலைவனத்தில் வாழ்கிறாங்க. மழையே இல்லை, குடிக்க தண்ணி கூட அந்த அளவுக்கு கிடைக்காது, ஒரு பசுமையான ஒரு சூழலே இருக்காது. அந்த ஈவு இரக்கமற்ற பூமி அது. அந்த நிலமே வந்து அந்த நிலத்துக்கே ஈவு ஈவு இரக்கம் கிடையாது, கருணை கிடையாது, இரக்கம் கிடையாது, அன்பு கிடையாது. எங்கே வந்து அன்பு, எங்கே வா நம்ம வாழுகிற இடம் தான் நம்மிடம் உள்ள அன்பை தீர்மானிக்கிறது. நம்மிடம் உள்ள கருணை, இரக்கம் எல்லாத்தையும் எது தீர்மானிக்கிறதுனா நம்ம வாழ்கிற இடம்தான். நாம் வாழுகிற இடம் பசுமையாக இருக்க வேண்டும், நல்ல நீர் வளம் அதிகமாக இருக்க வேண்டும், உணவு தாராளமாக கிடைக்க வேண்டும். அந்த அளவுக்கு ச ஒரு இயல்பாக ஒரு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏற்ற பூமியாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி பாலைவனத்துலலாம் இருக்கும்போது பகலில் வெளியே வர முடியாது, இரவுலையும் வெளியே வர முடியாது, உங்களுக்கு ஒரு உணவு கிடைக்காது, ஒரு தண்ணி கிடைக்காது. இந்த மாதிரியான பகுதிகளில் சின்ன பிறந்து வளர்ந்து வாழ்ந்தால் அங்கே எப்படி நீங்கள் நல்லவங்களாக இருக்க முடியும்? எப்படி ஒரு நல்ல மனது உங்ககிட்ட இருக்க முடியும்? இரக்க மனசு உங்களுக்கு வரவே வராது, அன்பு வரவே வராது, பாசங்கிறது வராது, மனிதத்தன்மை என்பதே இல்லாமல் போய்விடும். அதனால் மனிதத்தன்மையோடு இருக்கணும் அப்படின்னா இந்த பாலைவனங்களில் வசிக்கக்கூடாது. அதுபோன்று பனியால் மூடி மூடுகிற அந்த பகுதி இருக்குல்ல, வருடத்தின் ரொம்ப நாட்கள் வந்து அந்த பகுதி முழுக்க முழுக்க பனிக்கட்டிகளால் மூடிடும். அந்த பகுதிகளிலும் வசிக்கக்கூடாது. அதாவது எந்த பகுதிகளில் வசிக்கணும்னா வாழ்வதற்கு இனிமையான நல்ல நீர் வளம், நில வளம், உணவுகள் தாராளமாக கிடைக்கணும், இயற்கை உணவுகள், அந்த மாதிரியான பகுதிகளில் வசிக்க வேண்டும். அப்போ தான் அங்கே இருக்கிற மக்கள் வந்து அன்போடு இருப்பாங்க, கருணையோடு இருப்பாங்க, இரக்கத்தோடு இருப்பாங்க, பாசத்தோடு இருப்பாங்க, பகிர்ந்து உண்ணுவார்கள். நீங்கள் ஒரு பாலைவனத்தில் போய் குடிக்க தண்ணி கேட்குறது கூட கூச்சமாக, அது கொடுக்குறது கூட யோசிப்பாங்க. ஏன்னா தண்ணி கூட அங்கே அபூர்வ அபூர்வமான ஒரு விஷயம், அவ்வளோ எளிதாக கிடைக்கிறது கிடையாது. அதனால் பிறருக்கு கொடுக்குற எண்ணமே அவர்களுக்கு இருக்காது. அந்த மாதிரி பாலைவனத்தில் வசிக்கிற மக்களுக்கு ஒரு வறட்சியான ஒரு பகுதியில் மழையே பெய்யலை பத்து வருஷமாக, அப்போ அந்த இடத்துல போய் நீங்கள் தண்ணி கேட்டிங்கன்னா அவங்க கொடுக்க யோசிப்பாங்க. அந்த பிறருக்கு உணவையோ தண்ணியையோ கொடுக்கறதுக்கு அவங்க ரொம்ப தயங்குவாங்க. நீங்கள் பிறருடன் உணவுகளையும் தண்ணியும் பகிர்ந்து கொள்ளும்போது தான் பிறரை புரிந்து கொள்ள முடியும். அப்போ தான் மனித உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும், மனித உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள முடியும். அப்போ தான் நீங்கள் மென்மையாக மாறுவீர்கள். இப்போ நீங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு உங்கள்கிட்ட உணவு என்பது அந்த அளவுக்கு கிடைக்காது. பாலைவனத்துலலாம் இருக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அவங்ககிட்ட இருக்கிற பெட்ரோலை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. தாராளமாக இறக்குமதி பண்ணி அவங்க த உணவுகளை அவங்க வந்து பிறருக்கு கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவர்கள் வாழ்கிற பூமி ரொம்பவும் பாலைவனம், ரொம்ப வெப்பமான ஒரு பூமி. அதனால் அவர்களுடைய குணங்களை அந்த வெப்பமயமான அந்த பூமி என்பது அது அவருடைய குணங்களை தீர்மானிக்கிறது, அவர்களுடைய இயல்புகளை தீர்மானிக்கிறது. ஏன் அவங்களுக்கு வந்து அது பாருங்கள், பெண்கள் பெண்கள்கிட்ட பெண்கள் மேலே அவங்களுக்கு ஒரு கருணையும் இல்லை. பெண்களை வந்து அடிமைகளாக நடத்துகிறார்கள், மதத்தின் பெயரால் வந்து அடிமைகளாக நடத்துகிறார்கள். அப்புறம் சின்ன தப்புக்கு கூட, இதெல்லாம் சாதாரண தப்புக்கு கூட வந்து மிகப்பெரிய தண்டனைகளை கொடுக்குறாங்க. கொடூரமான தண்டனைகள், தலையை வெட்டி கொல்றது, சுட்டு கொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொடும் கொடூரமாக அவர்கள் நடந்து கொள்வதற்கு காரணம் என்னன்னாக்கா, அவர்கள் வாழ்கிற பூமி, அந்த வாழ்கிற பூமியே ரொம்ப கொடூரமானது. அதற்கு அன்பு பாசமே கிடையாது. அந்த பூமி பாலைவனத்திலே பாலைவனத்திற்கு அன்பு பாசமே கிடையாது. அங்கே வந்து ஒரு பூ ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்காது. அப்படிப்பட்ட பகுதியில் வாழ்ந்தாக்கா மக்கள் எப்படி நல்லவர்களாக இருக்க முடியும்? நல்லவர்களாக இருக்க வேண்டுமென்றால், நல்ல பண்பு இருக்க வேண்டுமென்றால், நீங்கள் மென்மையானவராக இருக்க வேண்டுமென்றால், மனிதத்தன்மை அதிகமாக இருக்க வேண்டுமென்றால், நீங்கள் வாழ்கிற பகுதியில் நீர் வளம் அதிகமாக இருக்க வேண்டும், நிலவளம் இருக்க வேண்டும், பசுமை இருக்க வேண்டும். பசுமையான பகுதி, அந்த பகுதி உங்களை அச்சுறுத்தக்கூடாது, அச்சுறுத்துகிற பகுதியாக இருக்கக்கூடாது. பயங்கர வெயில் அடிக்கும். பகலில் பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் பயங்கரமாக வெயில் அடிக்கும். நீங்கள் வந்து வெளியே போனீங்கன்னா அவ்வளோதான், சுருண்டு விழுந்துருவீங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து மே மாதத்தில் அடிக்கிற வெயிலை விட ஒரு பத்து மடங்கு ஜாஸ்தியாகவே அடிக்கும். அது மாதிரி மார்கழி மாதத்தில் தமிழ்நா தமிழ்நாட்டில் இரவு நேரத்தில் குளிர்றதில்ல, அதை விட ஒரு பத்து பதினஞ்சு மடங்கு அதிகமான குளிர் ஒரு பாலைவனத்தில் இரவு நேரத்தில் அடிக்கும். அந்த மாதிரி தண்ணி கிடைக்காது, உணவு கிடைக்காது. எப்படி தான் அந்த பகுதிகளில் வாழ்கிறாங்களோ தெரில. அப்படிப்பட்ட பகுதிகளில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு மனுஷ மனுஷத்தன்மையோடலாம் வாழ முடியாது. நம்ம மனிதத்தன்மையோடு வாழ வேண்டுமென்றால் நல்லா தண்ணி இருக்கணும், நிலவளம் இருக்க வேண்டும் இருக்க வேண்டும், உணவுகள் தாராளமாக கிடைக்கணும். பகிர்ந்து உண்பதற்கு அந்த பகுதி அச்சுறுத்த பகிர்ந்து உண்பதற்கு ஏற்ற ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். உணவு ஆதாரம் அதிகமாக இருக்க வேண்டும். அச்சுறுத்தக்கூடாது, குறிப்பாக அச்சுறுத்தக்கூடாது. இப்போ பனிக்கட்டியால் ஒரு பகுதி மூடப்பட்டிருக்கு, ஒரு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு எங்கள் நாடு வந்து முழுக்க முழுக்க பனிக்கட்டியால் உறைந்து விடும் அப்படின்னா அந்த பகுதியிலையும் வாழக்கூடாது. அப்போ அங்கே வாழ்கிறவங்களும் நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து வாழ்வது அந்த பகுதி உங்களை அச்சுறுத்தக்கூடாது. அந்த இயற்கை வந்து உங்களை வந்து அச்சுறுத்தக்கூடாது. அந்த இயற்கை வந்து உங்களை வந்து தாளாட்ட வேண்டும். இப்போ இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி தாளாட்டுகிற பூமி தான் இது. இங்கே உள்ள தட்பவெட்ப நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக இந்த மக்கள் வந்து நல்லா நீர் வளத்தையும் மழை வளத்தையும் நல்லா மழை பெய்யும் போது இந்த தண்ணீரெலாம் சேமித்து வச்சு ஒழுங்காக பயன்படுத்தினாங்கன்னா இந்த இந்த பூமியை வந்து இந்த தமிழ்நாடு என்பது இங்கே உள்ள மக்களை தாளாட்டக்கூடியது. அந்த அளவுக்கு அச்சுறுத்தாத பூமி, இங்கே வாழ்கிற மக்களை அச்சுறுத்தாது. ஆனால் நீங்கள் பாலைவனமோ சரி, ஒரு பனி பனிக்கட்டியால் மூடப்பட்ட ஒரு பகுதியோ சரி, அங்கே வந்து அது அச்சுறுத்துகிற பூமி. இப்போ அண்டார்டிகா பூமியில் பாருங்கள், அங்கே யாருமே வாழ மாட்டாங்க. ஏன்னா அது அச்சுறுத்துகிற பூமி. அங்கெல்லாம் வந்து அதுக்கு வந்து மனிதத்தன்மை, அது அங்கே வந்து இரக்கமே கிடையாது. அட்லாண்டிக் அந்த அண்டார்டிகா பூமி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து இரக்கமே கிடையாது, கருணையே கிடையாது. நீங்கள் அங்கெல்லாம் இருந்தீங்கன்னா செத்தே போயிடுவீங்க, உங்களை கொலை பண்ணிவிடும் அது. அது மாதிரி தான் பாலைவனமும், அது உங்களை கொன்று விடும். அதுக்கு கருணையே கிடையாது, ஈவு இரக்கமே கிடையாது. மனித உயிர்கள் மீது அதுக்கு வந்து உயிர்கள் மீதே அவர்களுக்கு ஈ அந்த பூமிக்கு ஈவு இரக்கம் கிடையாது. அப்போ அங்கே வாழ்ந்தாலும் அந்த குணம் நமக்கு வந்துவிடும். அந்த குணம் நமக்கு இருந்தால்தான் அங்கு வாழவே முடியும். ஈவு இரக்கமற்றவர்கள் தான் அங்கு வாழ முடியும். அங்கு வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களை அது ஈவு இரக்கமற்றவர்களாக மாற்றிவிடும், கருணையற்றவர்களாக இரக்கமற்றவர்களாக மாற்றிவிடும். அதனால தான் வந்து அங்கே வாழ்கிற ஏன் வந்து இந்த அந்த ப அரபிய பகுதிகளில் வாழ்கிற அந்த இஸ்லாமியர்களுக்கு ஏன் அப்படிப்பட்ட ஒரு ஒரு வன்மையான குணங்கள்லாம் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னாக்கா, அது காரணமே அவர்கள் வாழ்கிற பூமி தான். அவர்கள் அப்படியே வந்து அரபு நாட்டில் இருக்கிறவங்கள அப்படியே கொண்டு ஆஸ்திரேலியாவில் போய் குடியமர்த்தணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்படியே வந்து மென்மையானவர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாறிவிடுவார்கள், வேறு வழியே கிடையாது, மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள்.